Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ரெசிபி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செய்ய போகிறோம். சக்கரவள்ளி கிழங்குல நிறையா வந்து சத்துக்கள் நிறையா அடங்கியிருக்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்காதவங்களுக்கு இதே மாதிரி அடையாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு அதிகமாக வந்து சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாத குட்டி பசங்களுக்கும் பெரியவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு அடை சூப்பராக வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட்டு டின்னர் கூட நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இந்த சக்கரவள்ளி கிழங்குல நிறைய டிஷ்ஷஸ், நிறைய ரெசிபிஸ் நம்ம செய்வோம். ஆனால் அந்த சக்கரவள்ளி கிழங்குல ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு அடை, அது ஹெல்த்தியான ஒரு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி கழுவியிருக்கேன். கழுவிட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ அதை ரெடி பண்ணிடலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு இது மாதிரி நான் துருவி எடுத்திருக்கேன். இன்னும் மெலிசாக வேணும்னா கூட நீங்கள் மெலிசாக அதை துருவி எடுத்துக்கலாம். வேக வச்சு செய்யலாம். நான் வந்து வேக வைக்கல, பச்சையாக தான் செய்ய போகிறேன். பச்சையாக வந்து சாப்பிட்றதும் அது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது துருவியாச்சு. அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, தேவையான அளவு மிளகாய்த்தூள். குட்டி பசங்க சாப்பிடல அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, சோம்பு, அதுக்கப்புறமா கடலை மாவு கொஞ்சம் எடுத்திருக்கேன். அரை பவுல் போடணும், 1/4 பவுல் தான் போட்டிருக்கேன். கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சுக்கலாம், தண்டோடு கட் பண்ணியிருக்கேன். நான் சோம்பு எடுத்துருக்கேன். சோம்பு உங்களுக்கு வேண்டாம் பிடிக்காது அப்படின்னா சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சோம்பு, பூண்டு, பச்சை மிளகாய் மிக்சியில் அரைச்சி அதே பேஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்துருக்கிற எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சூப்பரான அடை நம்ம செஞ்சிடலாம். இப்போ இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கு இதில் போட்டுடலாம். சக்கரவள்ளி கிழங்கு போட்டதுக்கப்புறமா வெங்காயம், கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம். சீரகம் வந்து நீங்கள் பொடி பண்ணி போட்டுக்கலாம். நான் பொடி பண்ணல, அப்படியே தான் போடுறேன். தேவையான அளவு போட்டு வடை மாவு பதத்துக்கு இதையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை ரெடி பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட வெஜிடபிள்ஸ் போடணும் அப்படின்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். கேரட்டு, பீன்ஸ் அது மாதிரி உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் போடலாம். முருங்கைக்கீரை இருந்தால் கூட முருங்கைக்கீரை போடலாம்.
மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட வெஜிடபிள்ஸ் பீன்ஸ் கேரட்டு போடணுன்னா கூட போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போடணும் அப்படின்னா கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டு இந்த அடை செய்யலாம். இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு தோசைக்கெல்லாம் வச்சு அதில் எண்ணெயும் தடவி ஹீட்டாக இருக்குது. இப்போ இந்த அடையை நம்ம ஊற்றிடலாம். இப்போது அடையை நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ இந்த அடையை ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு தோசை மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தோசை மாவு கலக்கி தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம். இப்போ சைடில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். ஃப்ளேம் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. முதல்ல தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிடுங்க. இப்போ சைடில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும். ஹெல்த்தியான அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதைய திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் போட்டு செய்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அடையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு அடை ரெடி. கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு வெங்காய தொக்கு பூண்டெல்லாம் போட்டு சூப்பரான ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி வந்து ஒரு தொக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு பொரியல் வைக்கிற வேலை மிச்சம். இந்த மாதிரி என் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒரு வெங்காய தொக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதத்தில் போட்டு இது சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு அடை ரெசிபி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.